ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா, நம்ம அனந்தாழ்வாரோட மகிமை. வாசலில் அந்த கடப்பாறையை நீங்கள் பார்த்துட்டு செவிச்சிட்டு தான் போகணும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஏன்னா அந்த கடப்பாறையை பார்த்தோன்னே அனந்தாழ்வாரோட குரு பக்தி, அவர் ராமானுஜர் மேலே இருக்கிற விஸ்வாசம், பெருமாளுக்கு அவரை எக்கச்சக்கமாக பிடிச்சது ஒரு காரணம். ஏன்னா குரு கடாட்சம், குரு அனுகிரகம், குரு பக்தி இருக்கிறவால பெருமாளுக்கு எப்படி பிடிக்காத போகும். அப்பேற்பட்ட ஒரு பக்தியான அனந்தாழ்வாருக்கு பெருமாள் சீடனாக ஆகணும்னு ஆசைப்பட்டாராம். நம்ப முடியறதா? நம்பி தான் ஆகணும். ஏன்னா இதுக்கெல்லாம் பிரமாணம் இருக்குது, சாதாரண கதை கிடையாது. இதுக்கு முதம் ஆனந்த விகடத்தில் வர கதை கிடையாது. ரியலாக பெருமாளோட ஒரு ஒரு பொன்னேட்டில் இருக்கிற வாய்வாலாம் மனசில் பதிஞ்சவா, பெருமாள் மனசில் பதிஞ்ச பக்தர்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு ஒரு பக்த கோடிகள் ஒரு யாத்திரை கிளம்புறா. ஸ்ரீரங்கத்துலேருந்து வைஷ்ணவா யார் கையிலையும் சாப்பிட மாட்டா, அவளே தெளிக்க பண்ணி அவளே பண்ணுவா. அப்பேற்பட்டவா ஸ்ரீரங்கத்துலேருந்து கிளம்புறா. மதுராந்தகம் வரலையும் வரா. அவளோட ஆகாரம் தீந்து போயிடுது. ஆகாரம் தீந்து போயிடுதுன்னா சாமான்கள் தீந்து போயிடுது. மதுராந்தகம் அதுக்கப்புறம் அவள் அதை பற்றி கவலைப்படலை. நம்மள இருந்த அடுத்த நாள் ஆகாரத்துக்கு கவலைப்படலை, பார்த்துக்கலாம், பெருமாளோட நாமம் அதுதான் ஆகாரம்னு நினைக்கிறவா அத்தனை கோஷ்டியும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பையன் வரான். பதிமூணு வயசு, ஒரு பதினாலு வயசு பையன், அழகாக இருக்கான். வரான் எதிர ஜில்லு ஜில்லுன்னு அழகாக, கையில் வளையல், காய் ஃபுல்லாக மோதிரம், குறுக்குருன்னு அழகான பார்வை, பட்டு வேஷ்டி கட்டின்னு இருக்கான், பன்னெண்டு திருமணம் போட்டுன்னு இருக்கான், குடுமி வச்சுட்டு இருக்கான். பட்டம்மான்னு நம்ம சொல்லுமே, அவ்வளோ அழகு ராஜா, லட்சணமாக தேஜஸ்வியாக அந்த குழந்தை. இன்னும் கொஞ்சம் பார்க்க மாட்டோமான் இருக்கிற அளவுக்கு அழகு, கொஞ்சம் அழகாக மாநரமாக கருப்புன்னு சொல்லலாம். ஆனால் அதில் ஒரு குறுப்பழகு. சுவாமி, நீங்கள்லாம் எங்கேருந்து வரையல்? நாங்கள்லாம் ஸ்ரீரங்கத்துலேருந்து வரோம்ப்பா, நாங்கள் யாத்திரை போயிட்டுருக்கோம், பார்த்தா நன்னா இருக்குன்னு இவெல்லாம் பதில் சொல்கிறா. ஆகாரம் ஆயிடுத்தா? ஆகாரம் இருந்ததுப்பா, நாங்களாம் அடுத்தவா கையால் ஆகாரம் எடுத்துக்க மாட்டோம், நாங்களாம் பண்ணி சாப்பிடுவோம், அந்த மாதிரி ஒரு நியமம். எங்களுக்கு ஆகாரம் ஆயிடுத்து, பார்க்கலாம், கோவிந்த நாமம் தான் எங்களுக்கு ஆகாரம். ஐயோ, அது பெருமாளுக்கு பிடிக்காதே, நீங்கள் திருப்பதிக்கு தானே பயணம் பண்ணுறேள், ஸ்ரீரங்கத்துலேருந்து திருப்பதிக்கு தானே போறேள். ஏன்னா அவள் ஸ்ரீரங்கத்துலேருந்து திருப்பதிக்கு தான் யாத்திரை போகிறா. வரும்போது மதுராகத்துலேருந்து தான் எல்லாம் காலி ஆயிடுதுன்னு பார்த்தோம். நான் நான் உங்களுக்கு தெளிக்க பண்ணி போட்டேன், அப்படி முடியாதப்பா, எங்களுக்குன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு நியமம் இருக்குது, சமாஷணம் பண்ணிட்டு இருக்கணும், வைதிகமாக இருக்கணும், ஆச்சாரியன் பேர் சொல்லணும், எல்லாம் என்கிட்ட இருக்குது சுவாமி, நான் சமாஷணம்லாம் எடுத்து ஆச்சாரியன் பேர் அப்படின்னு சொன்ன உடனே ஆச்சாரியன் பேர் அது ஒரு மட்டும் பத்தாதுப்பா, அது ஒரு தனியன் சொல்லணும், தனியன் தானே தோ சொல்கிறேனே.
அகிலாத்மகுணாபாச அஜ்ஞானதிமிராபகம் ஆர்ச்சிதானாம் சுசரணம் வந்தே அனந்தார்ய தேசிகம்.
எல்லா நல்ல குணமும் உடையவர், அகம்பாவம் இல்லாதவர், குருவில் பக்தியில் சிறந்தவர், நம்மள முறை ஜீவராசிகளை கரையேற்றக்கூடிய மகா சக்தி படைச்சவரான ஆச்சாரியனுக்கு தண்டம் சமர்ப்பிக்கிறேன்.
என்னடா இது, ஓ இதுவா சரியாக தான் இருக்குது, ஆனால் இதில் உன்னோட ஆச்சாரியனோடது எங்கே வருதுன்னு தெரியலையே. ஆச்சாரியன் தெரிஞ்சுக்கணுமே. ஆக்சுவலி இது சொல்லிட்டா சாப்பிடணுமோ இல்லை கையில், அவர் தான் சொல்லிட்டார்ல என்னோட ஆச்சாரியன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பெரியவா அப்படின்னு சொல்கிறாலோ இல்லையோ, அவளுக்கு வந்து இவர் மட்டும் பத்தாதான். லக்ஷ்மிநாத சமாரபியாம் நாதயாம நமஸ்தே மாம் அஸ்தமாச்சாரிய பரியக்தம் வந்தே குரு பரம்பராம். அந்த பரம்பரை தெரியணுமா, அதுக்கு தான் அவரோட ஆச்சாரியன் வரலையேடா கண்ணா இதில் அப்படின்னு சொல்லும்போது, ஓஹோ அந்த தன்யனா, இதோ இப்போ சொல்கிறேனே, ஸ்ரீமத் ராமானுஜாச்சாரிய ஸ்ரீபாதாம்போருஹத்வயம் சதுத்தமாங்க சந்தாரியமனந்தாரிய மகம் பஜே.
ஸ்ரீ ராமானுஜாச்சாரியாரோட பாதத்தை நித்தியமும் தன்னோட சிரசில வச்சுண்டு அவரே தியானம் பண்ணிட்டு அவருக்காகவே வாழ்ந்து, அது மட்டும் இல்லை நம்மளை மாதிரி இருக்கிறவாளையும் கரை சேர வைக்கக்கூடிய மகா கணம் பொருந்திய என்னுடைய ஆச்சாரியனுக்கு நான் தண்டம் சமர்ப்பிக்கின்றேன், அவருடைய ஆச்சாரியனை சேவிச்சுக்கிறேன், நமஸ்காரம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு அர்த்தம். அதையும் சொல்றாரு. அதுக்கப்புறம் இப்படி சொல்றதுக்கப்புறம் அவளுக்கு ரொம்ப சந்தோஷம், ஏத்துன்ட்டா, ஏன்னா இந்த குழந்தை இவ்வளோ சொல்றதே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க போயிட்டு வா, நீங்க அடுத்த எங்க போறீங்க இப்போ டைரக்டா இப்போ மதுராந்தகத்துக்கே வந்து தளிகை பண்ணி போட்டாச்சே. என்ன தளிகைன்னா தடபுடல் சாதம், பருப்பு ரெண்டு கரம்பு, ரெண்டு சாம்பார், பொரியல், அப்பளம் அப்பளம் முதற்கொண்டு வெத்தல் வறுவல், அறுசுவை பாயசம், அக்கார வடிசல்னு அப்படியே சொல்லி மாலை அது அப்படி நல்லா போடுறார். கட்டி தயிர் ஊறுகாய் அப்படி பக்ஷணத்தோட
எல்லாத்துக்கும் மேல பனிஞ்சு பனிஞ்சு சாதிக்கிறார். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, இது நன்னா இருக்கும், இதை போட்டுக்கோங்க, ரொம்ப நாட்டி தான் இந்த மாதிரி பரிந்து பரிந்து சாதிப்பா இல்லையா, நன்னா போட்டுக்கோங்கன்னு சொல்லுவா. பொண்டாட்டி பொம்பளாட்டியே தோக்கடிச்சிட்ட அளவுக்கு அவ்வளோ ஒரு அழகா போடுறான் அந்த பையன். சாப்பிட்றதே ஒரு அமிர்தம்னா அவர் சாதிக்கிறது அதோட அமிர்தமா இருக்கு. அவளை எவ்வளோ கொடுத்து வச்சுவா மட்டும் பாருங்க,
அசந்து போறா.
அண்ணா உன் பேரே கேட்க மறந்துட்டு என்னடா கண்ணா, உன்னோட பேர் என்னடா கண்ணா? சீனிவாச அனந்தாழ்வ தாசன் அப்படின்னு வேற சொல்றார். ஓஹோ சரி சரி.
என்னடா அது இந்த குழந்தை இப்படி நிமிஷமா இப்படி பண்ணிருது அப்படின்னு சொல்லிட்டு, இதை இத்தனை பட்சம் ஒரு பொம்மை நாட்டியே பண்ண முடியாது, இந்த குழந்தை இப்படி பண்ணி கொடுத்தேன்னு. அதுக்கப்புறம் நீங்க எங்க போறீங்கன்னதுக்கு அப்புறம் நாங்க வந்து இங்கேருந்து மதுராங்கிலேருந்து வழி சொல்றா, நாங்க அடுத்தது வந்து திருவல்லிக்கேணிக்கு போறோம். ஏன்பா இல்லைன்னு நீங்க முன்னாடி அதுக்கு முன்னாடி நான் போய் உங்களுக்கு இதே மாதிரி தளிக்கை பண்ணி வைக்கிறேன், நீங்க ஆகாரம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கப்புறம் நாங்க திருவள்ளுவர் போவோம். அப்புறம் ஒரே கேட்டுன்னு வரான். அப்புறம் கீழ் திருப்பதி, நீங்க கவலையே படாதீங்க.
அப்படின்னவே அவளுக்கு சந்தோஷம் தாங்கல. ஏன்னா சுவையாவும் பண்றான், அழகா சாவிக்கிறான், பண்பாளனா இருக்கான். இப்படி ஒரு வைஷ்ணவ பக்தன் கையால வாங்கி சாப்பிட்றதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கோம்னு அவன் நினைக்க ஆரம்பிச்சுட்டா. முதல்ல வந்து வேண்டான்னு தங்கினவா இப்ப வந்து இன்னும் கொஞ்சம் கொடுத்தா கூட ஏத்துக்கலான்ற அளவுக்கு இவனோட அன்பும் பாசமும் அவர் ஜெயிச்செடுத்து. அதே மாதிரி பண்ணி போடுறான். முன்னாடி முன்னாடி போய் அந்த குழந்தை திருப்பதி இழு திருப்பதி வரலையும் சும்மா சக்க பொலக்க செம்ம சாப்பாடு, நல்லா சந்தோஷப்படுத்திடுறான். அதுக்கப்புறம் குழந்தை ஏறி போறான். மேலே என்னோட ஆச்சாரியர் நந்தாழ்வார் இருக்காரு, குருவோட வாக்குப்படி புஷ்பகைகரி பஞ்சுட்டு இப்ப பண்ணிட்டு இருக்காரு, நான் அங்க போறேன் அப்படின்னதுக்கு அப்புறம் பாக்குறா அந்த குழந்தை நடந்து போற அழகு ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு சொல்லிட்டு போறது. பார்த்துட்டே இருக்கா, என்ன அழகா இருக்கான் பையன், அழகா குட்டி பையன். நம்ம சொல்லுமே, நமக்கே நல்ல குணமா இருந்தாலே பிடிக்கும் நிறைய பேர். குணம் தானே அழகு. இவருக்கு குணமும் இருக்கு, அழகும் இருக்கு. சரி, குணமும் அழகும் இருந்தா போருமா, கையில சரக்கு வேண்டாமா? நான் சரக்கு அதுக்கு மேல இருக்கு, நல்லா தளிக்க நிமிஷமா பண்ணி போடுறான் குழந்தை. சரி, ஏழை பையனா சம்பாவனை கொடுக்கலான்னு பார்த்தா அதுக்கும் ஒன்றும் த தேவையில்லை. நான் இதுவே நகை நட்டெல்லாம் போட்டுன்னு பிரமாதமா இருக்கான். ஆச்சரியமா பாக்கறா, உட மனசு வரல, அழகா இருக்கான். எல்லாரும் ஏறி போற அழகே பார்த்துட்டே இருக்கா. அப்புறம் நேரா இவாளும் மேலே ஏறிடுறா. இல்ல பெருமாளை தரிசனம் முதல்ல பண்றதோட இது அனந்தாழ்வார் தரிசனம் பண்ணலாம், இந்த மாதிரி சீடன் இருக்கேன்னு சொல்லிட்டு அனந்தாழ்வார் அனந்தாழ்வார்னு போறா. அவர் வரார், இத்தனை பேர் எங்கேருந்து வரையல் அப்படின்ட்டு. ரொம்ப சந்தோஷம், உங்க சிஷ்யனை கொஞ்சம் அனுப்புங்களேன். யாரு எனக்கு சிஷ்யன்? எனக்கு சிஷ்யனே இல்லையே. ஏன்னா அந்த குழந்தை சொல்றான், உன்னோட நாமகரணம் என்னப்பான்னு கேட்டா என்னோட பேரு
ஸ்ரீனிவாச அனந்தாழ்வதாசன்
அப்படின்னு தானே உன்னோட சிஷ்யன் பேரு. எனக்கு அது மாதிரி ஒத்தரே இல்லை. என்ன சொல்றேன், எங்களோட வழியெல்லாம் கொண்டு வந்து உங்களோட உங்களுக்கு தனியன் வேற படினானே, யாருக்காவது அந்த தனியன் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்கறான். ஒரு சில பேர் சொல்றா, ஓ எனக்கு அந்த தனியெல்லாம் ஞாபகம் இருக்கே அப்படின்னு சொல்றா. சரி சரி, என்ன தனியன் கொஞ்சம் பாடி கேட்டு பார்க்கலாம் அப்படின்னா யாரோ ஒருத்தன் ஞாபகமா பாடி காமிக்கிறான். என்னது? அகிலாத்ம குணாவாசா அஜ்ஞான திமிராபகம் ஆர்ச்சித்தானாம் சுச்சரணம் வந்தே அனந்தாரிய தேசிகம் ஸ்ரீமத் ராமானுஜாச்சாரிய ஸ்ரீ பதாம்போருஹத்வயம் சசுத்தமாக சந்தாரியமனந்தாரிய மகம் பஜே. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அவளுக்கு ஒரு சந்தோஷமா எடுத்து அவருக்கே தம்ப முடியல. நேரா நீங்க வாங்க கோவிலுக்கு வாங்க, உங்களை ஆசிட்டு போறேன்னு ஆசிட்டு போயிட்டு, எனக்கு சீடனா வந்தார் வேற யாரும் இல்லை, இந்த ஸ்ரீனிவாசர் தான் அப்படின்னு சொல்லவே எல்லாருக்கும் ஆச்சரியம். அழறாரு, சுவாமி எனக்காக எதுக்கு இந்த மாதிரி லீலையெல்லாம் பண்றேன், நான் உங்களோட சீடனா, நீங்க எனக்கு சீடனாரும் எனக்கு என்ன அப்படி ஒரு தகுதி இருக்கு அப்படின்னு அழறாரு. அப்ப பெருமாள் அசிரீரி மூலமா சொல்றாரு, உங்களுக்கு தான் தேவர் எல்லா தகுதியும் இருக்கு.
ஏன்னா நீங்க ஒரு குருக்கு ஒரு உத்தமமான சிஷ்யரா இருக்கீங்க இல்லையா, அதே மாதிரி உங்களுக்கு சிஷ்யனா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளே அந்த ஆச்சாரியனுக்கு சிஷ்யனா இருக்கிற வைபத்தை நம்ம பார்த்தோம். நிஜமாவே இது நடந்தது. அது மட்டும் கிடையாது, பெருமாள் மாப்பிள்ளையாவும் ஆகிறதுக்கு இஷ்டப்படுவாராம் அனந்தாழ்வார்கிட்ட. அது எப்படி அப்படிங்கிறத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். இந்த மாதிரி அவரோட வைபவம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். திருமலைக்கு போனால் அனந்தாழ்வாரை கண்டிப்பா நினைச்சுக்கோங்க. நமக்கு இன்னும் புண்ணியம் பல மடங்கு வந்து சேரும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அதே மாதிரி இதை நாலு பேருக்கு அனுப்பணும். அனுப்பினா மட்டும் பத்துமா அப்படின்னு சொன்னால் ஷேர் பண்ண வைக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கணும். இந்த சேனலை நல்லா வளர்த்து கொடுக்கணும் நீங்கள். ஏன்னா இது ஆன்மீகமான சேனல். இது நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாது கூட இருந்திருக்கலாம். இருந்தாலும் இது ஒரு பக்தி, கொஞ்சம் கூட ஒரு கலௌகிகம் கலக்கப்படாத ஒரு சேனல் அப்படிங்கிறதுனால ஆத்ம நண்பர்கள் இதை கொண்டு போய் எல்லா பக்தர்கள்கிட்டையும் சேர்க்க வேண்டியது உங்களோட கடமை. சரிதானே? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.